இந்த ரெண்டே கால் இன்ச்சு எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ரெண்டையும் ஜாயின் பண்ணுறதுக்கு வந்து முக்கால் இன்ச்சு தேவைப்படும். ரெண்டு பீஸையும் சேர்த்து அது ஒரு முக்கால் inch. Thirty four size princess cut எப்படி பண்ணுறதுன்னு இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு லைனிங் கிளாத் அயன் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு கால் இன்ச்சுக்கு பேக் பட்டி அடிக்கிறதுக்கு ரெண்டு லைன் போட்டுக்கோங்க. இந்த ப்ளவுஸோட ஹைட் வந்து பதினாலு இன்ச்சு. அந்த பதினாலு இன்ச்சை மேலே உள்ள லைனில் வச்சுட்டு ஹைட் மார்க் பண்ணிக்கோங்க. ஷோல்டர் ஸ்டிச்சிங் அலவன்ஸ்க்கு அரை இன்ச்சு விட்டுக்கோங்க. இந்த ரெண்டு லைனையும் ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டு எடுத்துக்கோங்க. ஷோல்டர் வித் வந்து ஆறு இன்ச் வச்சுக்கிறேன். சின்ன ஷோல்டர் வந்து ரெண்டே முக்கால். ஷோல்டர்லேருந்து செஸ்ட் லைன் வந்து அஞ்சே முக்கால் இன்ச்சு இறக்கிறேன். இது தேர்ட்டி ஃபோர் சைஸு, அதனால் அஞ்சே முக்கால் இறக்கியிருக்கேன். இதில் ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போட்டுக்கோங்க. முப்பத்தி நாலு இன்ச்சில் நாலில் ஒரு பங்கு, அதாவது எட்டரை இன்ச்சு ப்ளஸ் அரை இன்ச்சு is allowance சேர்த்து ஒம்பது இன்ச்சு நான் இங்கே மார்க் பண்ணிக்கிறேன். சைடில் வந்து ஒன்றரை இன்ச்சு விட்டுக்குவோம். வெயிஸ்ட் வந்து டுவெண்ட்டி எயிட், அதில் நாலில் ஒரு பங்கு ஏழு இன்ச்சு வச்சுக்குவோம். ஏழு இன்ச்சு டாட்டுக்கு ஒரு இன்ச்சும் சைடில் ஒன்றரை இன்ச்சும் விட்டுக்குவோம். இப்போ இந்த லைனை வந்து நம்ம ஃபுல்லாக ட்ரா பண்ணிக்குவோம். அடுத்தது இதே ஆறு இன்ச்சை நம்ம செஸ்ட் லைன்லேயும் போட்டுக்குவோம். போட்டுட்டு இந்த லைனை மொதல் நீங்கள் ஸ்ட்ரைட்டாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் ஆம்ஹோல் அளவு கரெக்டாக இருக்கான்றதை செக் பண்ணணும். அதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் ஆம்ஹோல் ரவுண்டை வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிட்டு ஸ்டிச்சிங் அலவன்ஸை லெஸ் பண்ணிக்கோங்க. லெஸ் பண்ணிட்டு ஒரு கால் இன்ச்சு கேப்பில் இந்த ஆம்ஹோல் அளவை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. பதினஞ்சு இன்ச்சு கரெக்டாக இருக்குது. அடுத்து நம்ம நெக் லைனை வரைஞ்சிக்குவோம். நெக்கோட இறக்கம், பேக் நெக் இறக்கம் வந்து எட்டு இன்ச்சு இருக்குது. அந்த எட்டு இன்ச்சை நம்ம இங்கே மார்க் பண்ணிக்குவோம். மார்க் பண்ணிட்டு இந்த நெக் ரவுண்டையும் நம்ம வரைஞ்சிக்கலாம்.
Sound கொஞ்சம் உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், வேறு வழி இல்லை. வெயிஸ்ட் அளவில் சென்டராக நீங்கள் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. டாட்டுக்காக நாலு இன்ச் இருக்குது, நாலு இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் கம்மியாக வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். இதுலேருந்து பேக் டாட்டுக்கு ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கிறேன். டாட்டோட ஹைட் வந்து நான் ஒரு மூன்றரை இன்ச்சு வச்சுக்கிறேன். டாட்டோட வித்து வந்து ஒரு இன்ச்சு, ரெண்டு பக்கம் அரை இன்ச்சு அரை இன்ச்சு வச்சுட்டு இந்த டாட்டோட மார்க்கை நான் பண்ணிக்கிறேன். டாட் மார்க் பண்ணிவிட்டு சைடில் வந்து அந்த கால் இன்ச்சு கிராஸ் போட்டுக்கோங்க. இந்த கால் இன்ச்சு கிராஸ் வந்து நீங்கள் பேக் பட்டி அடிக்கும்போது ஸ்ட்ரைட்டாக வர்றதுக்காக அந்த டாட்டு பிடிச்சோம்னா நமக்கு பெண்டு வரும். அதை வராமல் இருக்கிறதுக்காக அந்த லைன் போட்டுக்கிறோம். எல்லா வீடியோலையும் சொல்லியிருப்பேன், இருந்தாலும் புதுசாக பார்க்குறவங்களுக்காக சொல்லிக்கிறேன். இப்போ நம்ம நெக்கை வெட்டிடுவோம். பேக் பீஸை வெட்டினோன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த மார்க் பண்ணிக்கோங்க. இந்த மார்க் வந்து ரொம்ப முக்கியமாக பண்ணணும். டாட்டுக்கும் சைடுக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. பேக்கில் இதே மார்க்கில் தான் நீங்கள் டாட் பிடிக்கணும், சரியா? ஃப்ரண்ட் வெட்டும்போது இந்த மார்க்குக்கு முன்னாடி ஒரு இன்ச் அளவுக்காவது கேப் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அது எதுக்குன்னு நான் சொல்கிறேன். கால் இன்ச் ரெண்டு லைன் போட்டுக்கோங்க ஹூக் பட்டி ஸ்டிச்சிங் அலவன்ஸ்க்காக. பேக் ஃபோல்டிங் சைடு கரெக்டாக இந்த இடத்துல வர மாதிரி வச்சுக்கோங்க. இது வைக்கும்போது இங்கே வரைக்கும் நம்ம ஏற்றி போடலாம். நான் ஏன் ஏற்றி போடலைன்னா இங்கே வந்து ரெண்டு இன்ச்சாவது இறக்கி போடணும். கீழே இறக்கி போட்டிருக்கேன். கரெக்டாக ஸ்ட்ரைட்டாக இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ நம்ம ஷோல்டர் லைனை ட்ரா பண்ணிக்கலாம். போட்டுட்டு அரை இன்ச் மேலே ஏற்றி ஒரு லைன் போட்டுக்கோங்க. இது நம்ம பிரின்சஸ் கட் வெட்டும்போது இந்த பீஸ் ஜாயின் பண்ணோன்னா இறங்கிரும், அதுக்காக தான் இந்த லைன் போட்டிருக்கோம். இப்போ நம்ம செஸ்ட் லைனை பேக்கில் எவ்வளோ அளவு இருக்கோ அதே அளவுக்கு மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க, சரியா? அடுத்தது வெயிஸ்ட் லைன். வெயிஸ்ட் லைன் போடும்போது நம்ம ஆல்ரெடி இங்கே தானே போட்டிருக்கோம். ஆனால் கிராஸ் வெட்டியிருக்கனால நமக்கு சைடில் வந்து இந்த அளவு தான் தேவைப்படும். அதனால் இந்த அளவை நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க.
ஷோல்டர் வந்து ஒரு முக்கால் இன்ச்சு ஃப்ரண்ட் நெக்கில் உள்ளே தள்ளிக்கோங்க. தள்ளிட்டு இந்த இதை பீஸ் அப்படியே எடுத்து வச்சுட்டு பேக்கில் இருக்கிற ஷோல்டர் வித்து அப்படியே ஃப்ரண்ட்டுக்கு வர்ற மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிட்டு இதை எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு செஸ்ட் லைனை கம்ப்ளீட் பண்ணிடுங்க. வேஸ்ட் லைனையும் கம்ப்ளீட் பண்ணுங்கள். எக்ஸ்ட்ரா ஒரு லைன் போட்டுக்கோங்க, முக்கால் இன்ச் இறக்கி போட்டுக்கோங்க. அடுத்தது ஷோல்டர்லேருந்து பஸ்ட் லைன் ஒம்பது இன்ச்சும் அண்டர் பஸ்ட் லைன் பன்னெண்டு இன்ச்சும் வச்சு ரெண்டு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கும் ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டுக்கோங்க. போட்டாச்சு. அடுத்து பிரின்சஸ் கட் லைனுக்கு ரெண்டு மார்க் பண்ணணும். அது வந்து நம்ம ரெண்டு இன்ச்சில் ஒரு மார்க்கும் ரெண்டரை இன்ச்சில் ஒரு மார்க்கும் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இதையுமே இந்த அளவுக்கு ஒரு கோடு போட்டுக்கோங்க. போட்டாச்சு. இப்போ இந்த அளவு எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். அஞ்சே கால் இன்ச்சு இருக்குது. அப்போ இங்கே வந்து நம்ம அஞ்சே முக்கால் இன்ச்சு வைக்கணும். வச்சுட்டு இந்த லைனை இப்படி கிராஸாக எடுத்துக்கோங்க. மேலே உள்ள லைன் வரைக்கும் தான் போடணும். ஆனால் அதுக்கும் நீங்கள் கால் இன்ச்சுக்கு மேலேயே நிப்பாட்டிக்கோங்க. நிப்பாட்டிட்டு லைட்டாக ஒரு கர்வ் கொடுத்துக்கோங்க. அந்த ஆம் ஹோல் ரவுண்ட் வர்றதுக்காக கர்வ் கொடுத்துக்கோங்க. அதே பேரலாக இங்கேயும் இந்த லைனை போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஃப்ரண்ட் நெக் வந்து ஆறு இன்ச்சு, அந்த ஆறு இன்ச்சு அளவில் இங்கே மார்க் பண்ணிக்குவோம். ஆறு இன்ச்சு இங்கே வருது. இந்த இடத்துல நீங்கள் ரவுண்ட் எடுத்துக்கோங்க. ஓகேவா? அடுத்தது பஸ்ட் பாயிண்ட்டு. இப்போ தேர்ட்டி ஃபோர் சைஸ்னால பத்தில் ஒரு பங்கு த்ரீ பாயிண்ட் ஃபோர் இங்கே இருக்கணும். அதோட ஸ்டிச்சிங் அலவன்ஸ் எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த லைனை நீங்கள் ஸ்ட்ரைட்டாக ஃபுல்லாக இங்கே இருந்து இங்கே வரைக்கும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அடுத்தது இதுதான் பஸ்ட் பாயிண்ட்டு. இதிலிருந்து லைட்டாக கர்வ் வர்ற மாதிரி இந்த லைனை மேலே இருக்கிற பிரின்சஸ் கட் லைனுக்கு போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ சைடு பீஸ் மார்க் பண்ண போகிறோம். இந்த ரெண்டுக்கும் டாட் கேப்பு ஒரு இன்ச் அளவுக்கு வச்சுக்கோங்க. ஒரு இன்ச் வச்சுட்டு இந்த பஸ்ட் பாயிண்ட்லேருந்து கீழே உள்ள லைனுக்கு இந்த ஒரு இன்ச் கேப் வழியாக ஒரு கோடு போட்டுக்கோங்க. அடுத்தது நம்ம செஸ்ட் அளவு குறிக்க போகிறோம். செஸ்ட் அளவு வந்து தேர்ட்டி ஃபோருங்கிறனால எட்டரை இன்ச்சு எட்டரை இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு ரெண்டே கால் இன்ச்சு இங்கே குறிச்சிக்கோங்க. சைடில் வந்து ஒன்றரை இன்ச்சு விட்டுக்கோங்க. இந்த ரெண்டே கால் இன்ச்சு எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ரெண்டையும் ஜாயின் பண்ணுறதுக்கு வந்து முக்கால் இன்ச்சு தேவைப்படும். ரெண்டு பீஸையும் சேர்த்து அது ஒரு முக்கால் இன்ச்சு, இது ஒரு ஒரு இன்ச்சு டிஸ்டன்ஸ் இருக்குது. அப்போ ஒன்றே முக்கால் இன்ச்சு ப்ளஸ் is allowance அரை இன்ச்சு சேர்த்து ரெண்டே கால் இன்ச்சு நம்ம இங்கே விட்டுருக்கோம். இங்கே வந்து ரெண்டே கால்னால் இங்கே இந்த ஒரு இன்ச்சு கேப்பு இந்த இடத்துல இல்லை. அதனால் இங்கே வரும்போது சாரி பஸ்ட்டு வந்து முப்பத்தி அஞ்சு இருக்குது. அஞ்சுனா இங்கே நீங்கள் என்ன பண்ணுங்கள், எட்டே முக்கால் இன்ச்சு இதை மார்க் பண்ணிவிட்டு இங்கே ரெண்டே கால் வச்சதுக்கு இங்கே வந்து ஒன்றே கால் மட்டும் நீங்கள் வைங்க. ஒன்றே கால் இன்ச்சு எதுக்குன்னா முக்கால் இன்ச்சு ஸ்டிச்சிங் அலவன்ஸுக்கும் அரை இன்ச்சு is அலவன்ஸுக்கும். ஸோ இந்த லைனை வெயிஸ்ட் லைன் வரைக்கும் மட்டும் இழுத்து விட்டுக்கோங்க. எக்ஸ்ட்ரா லைனுக்கு போவேணாம், இது எக்ஸ்ட்ரா லைனு. அடுத்தது அண்டர் பஸ்ட் லைனில் நீங்கள் வந்து வெயிஸ்ட் அளவு பாருங்கள். வெயிஸ்ட் அளவு வந்து ஏழு இன்ச்சு வருது. ஏழு இன்ச்சு முக்கால் இன்ச்சு ஸ்டிச்சிங் அலவன்ஸ் சேர்த்து ஏழே முக்கால் வருது. இதில் ரெண்டே கால் இன்ச்சு நமக்கு ரெண்டே கால் இன்ச் ரெண்டரை இன்ச்சு கிட்ட இருக்குது. அப்போ இங்கே வந்து ஒன்றே கால் இன்ச்சும் இங்கே ஒன்றே கால் இன்ச்சும் கனெக்ட் பண்ணி எக்ஸ்ட்ரா இருக்கிற அளவை இங்கே ரெண்டாக டிவைட் பண்ணி டாட்டுக்கு போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ இதிலேருந்து இந்த பெண்டு எடுத்துக்கோங்க. இந்த பெண்டு வந்து டாட் இதுலேருந்து இது வரைக்கும் தான் டாட்டு. இந்த டாட்டுக்கிட்ட ஒரு கிராஸ் போட்டுட்டு வேஸ்ட்டுக்கிட்ட ரொம்ப ஸ்ட்ரைட்டாக வர மாதிரி போட்டுக்கோங்க. ஓகேவா? இந்த சேஃப் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அடுத்து இந்த இடத்துல நம்ம வந்து ஃப்ரண்ட் சேஃப் எடுக்க போகிறோம். இந்த லைன் வழியாக நமக்கு அந்த இது திரும்பணும். ஓகேவா? எடுத்தாச்சு. இப்போ இந்த இடத்துல லைட்டாக இந்த கேப் வச்சுக்கோ. ஓகேவா? அடுத்தது ஆம்ஹோலை வரைஞ்சிக்கோங்க. ஆம்ஹோல் வரையும் போது இது வரைக்கும் வரைஞ்சிக்கோங்க. கீழே உள்ள லைனில் தான் இந்த ஆம்ஹோல் ரவுண்டு வரணும். அடுத்தது இப்போ நம்ம வந்து இங்கே ரெண்டே ஹால் தான் வச்சோம். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா மூணு இன்ச்சு கிட்ட இருக்குது. இங்கே வந்து ஒரு முக்கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா நமக்கு தேவைப்படும். அதனால் பஸ்ட் லைன்லேருந்து இந்த பெண்டை வந்து எடுத்துக்கோங்க. இவ்வளோ பெண்டு வேணால் லைட்டாக பெண்ட் எடுத்தால் போதும். சாரி, இந்த முக்கால் இன்ச்சு அளவுக்கு இங்கே இருக்கிற மாதிரி இந்த பெண்டை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதுதான் நமக்கு ஹைட்டு. இது வந்து எக்ஸ்ட்ரா லைன். இந்த ஹைட்டில் வந்து கிராஸ் பண்ணுற மாதிரி இந்த லைனை போட்டுக்கோங்க. போட்டாச்சு. இப்போ இங்கேருந்து இந்த கர்வ் எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். நம்ம இப்போ ஃப்ரண்ட்டுக்கு மார்க் பண்ணிட்டோம். இது செஸ்ட் லைனு, இது பஸ்ட் லைனு, இது அண்டர் பஸ்ட் லைனு, இது வெயிஸ்ட் லைன். இப்போ நம்ம இந்த பீஸை கட் பண்ணி எடுக்க போகிறோம்.
Neck loose உழுகாமல் இருக்கிறதுக்கு நான் இந்த கால் இஞ்சை மட்டும் லேசாக கிராஸ் பண்ணி விட்டுக்கிறேன். அடுத்தது நம்ம இங்கே ஆம் ஹோலை செக் பண்ணிக்கணும். ஒரு கால் இன்ச்சு டிஃப்ரெண்ட் இருந்துச்சுன்னா இந்த இடத்துல நம்ம கிராஸ் பண்ணிக்கணும். அதனால் இங்கே முதல் செக் பண்ணிக்குவோம். மூணே கால், ஏழு முக்கால் இருக்குது. நமக்கு ஏழரை இன்ச் தான் வேணும். அதனால் இந்த இடத்துல வந்து அந்த கால் இன்ச்சை நீங்கள் கிராஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். நெக் சைடு உள்ள பீஸை எடுத்தாச்சு. அடுத்தது சைட் பீஸ். இந்த சேஃப் மட்டும் கரெக்டாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு ஃபிட்டிங் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம ரெண்டு ஹைட்டையும் செக் பண்ணி பார்ப்போம். கரெக்டாக வருது. இப்போ சைடு நம்ம செக் பண்ணிக்குவோம். இந்த ரெண்டு ஹைட்டும் கரெக்டாக இருக்குது. பேக் ஃப்ரண்ட் வெட்டியாச்சு. அடுத்து நம்ம ஸ்லீவ் கட் பண்ண போகிறோம்.
Sleeve length வந்து பதினோரு இன்ச் இருக்குது. எல்போ ஸ்லீவு அந்த பதினோரு இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. கீழே வந்து ஒரு கால் இன்ச்சுக்கு ஒரு லைன் போட்டுக்கோங்க. இது லைனிங் கிளாத்துங்கிறதுனால அடிச்சு திருப்பறக்காக நான் கால் இன்ச் மட்டும் விட்டுருக்கேன். இது தேர்ட்டி ஃபோர் சைஸுங்கிறனால நான் மூன்றரை இன்ச்சு ஆம் ஹோல் இறக்கிக்கிறேன். இறக்கி இதையும் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ நான் இப்போ நமக்கு ஆம் ஹோல் வந்து பதினஞ்சு இன்ச்சு, அதனால் பாதி அளவு ஏழரை இன்ச்சு இங்கே இருக்கிற மாதிரி ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. ஸ்லீவ் லூஸ் வந்து ஒம்போதரை இன்ச்சு, நாலே முக்கால் இருக்கிற மாதிரி இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பெண்ட் ஸ்கேல் இருக்குல்ல, இதை வச்சு ஸ்லீவுக்கு மார்க் போடுங்க. இதுதான் ஸ்லீவோட சேஃப் வந்து கரெக்டாக இருக்கும். ஸ்ட்ரைட்டாக ஸ்கேல் வச்சு போடாதீங்க. இப்போ போட்டாச்சு. இப்போ இந்த கிராஸாக ஒரு லைன் ஆம் ஹோலுக்கு போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதில் சென்டர் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஏழரை இன்ச் இருக்குது, பாதி வந்து மூணே முக்கால் மார்க் பண்ணிட்டேன். இப்போ இதிலேருந்து அரை இன்ச்சு மேலே இருக்கிற மாதிரி நம்ம ஆம் ஹோல் ரவுண்டு வரையணும். போட்டுட்டு இந்த லைனில் வர்ற மாதிரி இந்த ஆம் ஹோல் ரவுண்டை இப்படி திருப்பி வரைஞ்சிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம ஸ்லீவை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து ஒரு மீட்ரு கிளாத் எடுத்திருக்கேன். சைடு மார்க்கையும் சென்டர் மார்க்கையும் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த பீஸை சிங்கிளாக எடுத்துக்கோங்க. நம்ம ஃப்ரண்ட்டுக்கு கவர் வெட்டணும். கவர் வெட்டும்போது இந்த சென்டர் மார்க்லேருந்து கால் இன்ச்சு கீழே இறக்கிக்கோங்க. இறக்கிட்டு அதே பெண்ட் ஸ்கேல் வச்சு இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல கிராஸ் ஆகிற மாதிரி அப்படியே நீங்கள் ஸ்கேலை திருப்பி வச்சுட்டு அவ்வளோதான். இந்த அளவு நீங்கள் கவர் எடுத்திங்கன்னா நீட்டாக வந்துடும். இது ஃப்ரண்ட் அடையாளம் தெரியறதுக்காக மார்க் பண்ணியிருக்கேன்.
ஸ்லீவ் கட் பண்ணியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.